ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மறையுறை சிந்தனை. பணம் இருந்தால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும். பணத்தால் எல்லாவற்றையும் வாங்கிவிடலாம் என்ற எண்ணங்கள் இன்றைய உலகில் அதிக அளவில் மேலோங்கி இருக்கின்றன. இந்த எண்ணங்கள் மனிதனின் பார்வையை மறைத்து தீமையை விளையச் செய்கின்றது. மண்ணுலகில் சேர்க்கும் செல்வத்தால் பயன்களை விட பயம்தான் அதிகம். பணத்தால் ஆண்டவரை மறக்கின்றோம். நம்மில் நற்குணத்தை வளர்க்காத பணம் நமக்கு நாமே உருவாக்கும் இருள். முதல் வாசகத்தில் அரசரும் மக்களும் ஆண்டவரிடம் செய்யும் உடன்படிக்கை மூலம் ஆண்டவரின் மக்களாய் இருப்பதாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே நாமும் ஆண்டவரின் மக்களாய் வாழ்வோம். அதாவது அன்பு, அமைதி, மன்னிப்பு, விட்டு கொடுத்தல் ஆகிய செல்வங்களை சேர்த்து ஆண்டவரின் ஒளிபெற்ற மக்களாய் வாழ முன்வரும்.